இருபது லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று தவெக தலைவர் விஜய் அறிவித்திருக்கிறார். கரூரில் நேற்று நடைபெற்ற தவெக தலைவருடைய மக்கள் சந்திப்பு கூட்டத்தின் போது கூட்ட நெரிசல் காரணமாக குழந்தைகள், பெண்கள் உட்பட முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் உயிரிழந்தவர்கள் குடும்பங்களுக்கு தலா இருபது லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று தவெக தலைவர் விஜய் அறிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செந்தில் ராஜா இணைகிறார். செந்தில் ராஜா, விவரங்கள்.
நந்தா, நேற்று கரூரில் நடைபெற்ற அந்த துயர சம்பவத்தை அடுத்து தற்போது விஜய் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்திற்கு தலா இருபது லட்சம் அறிவித்திருக்கிறார். அதே போல் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா இரண்டு லட்சம் அளிப்பதாக அறிவித்திருக்கிறார். அது குறித்த ஒரு அறிவிக்கையை வந்து அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறார். அதில் குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால், கற்பனைக்கு எட்டாத வகையில் கரூரில் நேற்று நிகழ்ந்ததை நினைத்து இதயமும் மனதும் மிக மிக கவன கனத்து போயிருக்கும் சூழல், நம் உறவுகளை இழந்து தவிக்கும் பெருந்துயர் மனநிலையில் என் மனம் படுகிற வேதனையை எப்படி என் சொல்வது என்றே தெரியவில்லை. கண்ணும் மனசும் கலங்கி தவிக்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். நான் சந்தித்த உங்கள் எல்லோருடைய முகங்களும் என் மனதில் வந்து போகின்றன. பாசமும் நேசமும் காட்டும் என் உறவுகளை நினைக்க நினைக்க அது என் இதயத்தை மேலும் மேலும் அதன் இடத்தில் இருந்தே நழுவ செய்கிறது. என் சொந்தங்களை, என் உயிரை, உறவுகளை இழந்து தவிக்கும் உறவுகளுக்கு சொல்லான வேதனையுடன் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் கூறியிருக்கிறார். இப்பெரும் சோகத்தை உங்கள் மன மனதுக்கு நெருக்கமாக நின்று பகிர்ந்து கொள்கிறேன். நமக்கு ஈடு செய்ய செய்யவே இயலாத இழப்புதான். யார் ஆறுதல் சொன்னாலும் நம் உறவுகளின் இழப்பை தாங்கவே இயலாதுதான். இருந்தாலும் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உறவை இழந்து தவிக்கும் நம் சொந்தங்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா இருபது ரூபாய் இருபது லட்சம் ரூபாய் கொடுக்கிறேன், அறிவிக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். நந்தா.
மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, தமிழ்நாடு அரசு சார்பில் பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. தற்போது விஜய் இருபது லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். அதே போல தன்னுடைய வேதனையை அந்த எக்ஸ் பக்கத்தில் அந்த பதிவில் அவர் பதிவிட்டிருக்கிறார். மீண்டும் ஒரு முறை என்னெல்லாம் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார் என்பதை சொல்ல முடியுமா செந்தில் ராஜா?
நந்தா, குடும்பத்திற்கு தலா இருபது லட்சம் அறிவித்திருக்கக்கூடிய விஜய் தன்னுடைய வேதனையை வந்து அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக இதை கற்பனைக்கு எட்டாத வகையில் கருவில் கரூரில் நேற்று நிகழ்ந்ததை நினைத்து இதயமும் மனதும் மிக மிக கனத்து போயிருக்கும் சூழல், நம் உறவுகளை இழந்து தவிக்கும் பெருந்துயர் மிக்க மனநிலையில் என் மனம் படுகின்ற வேதனையை எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை. கண்களும் மனசும் கலங்கி தவிக்கிறேன் என கூறியிருக்கிறார். நான் சந்தித்த உங்கள் எல்லோருடைய முகங்களும் என் மனதில் வந்து போகின்றன. பாசமும் நேசமும் காட்டும் என் உறவுகளை நினைத்து நினைக்க நினைக்க அது என் இதயத்தை மேலும் மேலும் அதன் இடத்திலிருந்து நழுவ செய்கின்றன. என் சொந்தங்களே, நம் உயிரினை உயிரினை உறவுகளை இழந்து தவிக்கும் உங்களுக்கு சொல்லனா வேதனையுடன் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே வேளையில் இப்பெரும் சோகத்தை உங்கள் மனதுக்கு நெருக்கமாக நின்று பகிர்ந்து கொள்கிறேன் எனவும் விஜய் கூறியிருக்கிறார். நமக்கு ஈடு செய்யவே இயலாத இழப்புதான். யார் ஆறுதல் சொன்னாலும் நம் உறவுகளின் இழப்பை தாங்கவே இயலாதுதான். இருந்தும் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உறவினை இழந்து தவிக்கும் நம் சொந்தங்களில் குடும்பங்களுக்கு உறுதியாக உறுதுணையாக இருக்கிறேன். அந்த தவிக்கும் சொந்தங்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் அறிவிக்கிறேன் என கூறியிருக்கிறார். அதே போல் காயமடைந்தவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் அளிக்க எண்ணுகிறேன் என்றும் தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். இழப்பிற்கு முன்னால் இது ஒரு பெரும் தொகையாக இருக்காதான் இருந்தும் இந்த நேரத்தில் என்னுடைய உறவுகளுக்கான உங்களுடன் மனம் பற்றி நிற்க வேண்டியது உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவனாக என் கடமை எனவும் கூறியிருக்கிறார். அதே போல் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கும் உறவுகளுக்கும் மிக விரைவில் குணமடைய குணமடைந்து வீடு திரும்ப இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்றும் விஜய் கூறியிருக்கிறார். சிகிச்சையில் இருக்கும் நம் உறவுகள் அனைவருக்கும் அனைத்து உதவிகளையும் நம் தமிழக வெற்றிக் கழகம் உறுதியாய் செய்யும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என விஜய் கூறியிருக்கிறார். இறைவன் அருளால் அனைத்தும் அனைத்திலும் இருந்தும் நாம் மீண்டு வர முயற்சிப்போம் என்றும் கூறியிருக்கிறார். நந்தா.
இறைவன் அருளால் அனைத்திலிருந்தும் நாம் மீண்டு வர முயற்சிப்போம் என்று தெரிவித்திருக்கிறார் தவெக தலைவர் விஜய். கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்த நிலையில் இருபது லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். அதேபோல காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும், விரைவில் நலம் பெற்று திரும்ப வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். செந்தில் ராஜா, இந்த மாதிரியான ஒரு கடுமையான ஒரு சூழல்ல விமர்சன பார்வையோடு இதை அணுகுவது பொருத்தமாக இருக்காது. இருந்தாலும்